Hello friends, S R H food சேனலின் அன்பான வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், முட்டை ஆம்லேட்டு ரெடி பண்ணியிருக்கேன். ரொம்பவே நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு ரெண்டு நிமிஷம் கூட ஆகாது. நம்ம சீக்கிரமாக ரெடி பண்ணி ஒரு சைட் டிஷ்ஷாக கொடுக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். இது ஒன்று மட்டும் பிள்ளைங்களுக்கு காலையிலேயே சூப்பராக கொடுத்தாலே போதும். நைட்டு டின்னராக கூட இது மாதிரி ரெடி பண்ணியிருக்கலாம். இங்கே பாருங்கள், புசு புசுன்னு சூப்பராக இருக்குது பாருங்கள். நம்மளால் டிஃபனுக்கு ரெ ரெடி பண்ண முடியலனாலும் இந்த முட்டை ஆம்லேட்டு சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். இங்கே பாருங்கள், இவ்வளோ வரும் சாஃப்டாக நைஸாக சூப்பராக இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். முட்டை ஆம்லேட்டுக்கு மூணு முட்டை உடச்சி ஊற்றிக்கிட்டேன். உப்பு தேவையான அளவுக்கு நல்லா கலந்து விடுங்க. இங்கே பாருங்கள், நல்லா கலந்தாச்சு. மிளகு ஒரு ஸ்பூன் பொடியாக வச்சுருக்கேன். கரம் மசாலா அரை ஸ்பூன், காரத்தூள் ஒன்று, மஞ்சள் பொடி எல்லாமே அப்படியே சேர்த்துருங்க. அப்படியே நல்லா கலந்து விடுங்க. இங்கே பாருங்கள், நல்லா கலந்தாச்சு. வெங்காயம் ரெண்டு நல்லா பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இது கூட காரத்துக்கு பச்சை மிளகாய் ரெண்டு, மல்லி இலை பாருங்க, கருவேப்பிலை எல்லாமே நல்லா கலந்து விடுங்க. இங்கே பாருங்கள், நல்லா கலந்தாச்சு. இங்கே பாருங்கள், பாத்திரம் வச்சுருக்கேன். ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க முட்டையை அப்படியே சேர்த்துருங்க. ஒரு ரெண்டு செகண்டு நல்லா வேகட்டும். ஒரே ஒரு தக்காளி சின்னதாக அப்படியே மேலே போடுங்க. எண்ணெய் கொஞ்சம் விட்டுடலாம். பாருங்க, ஒரு ரெண்டு செகண்டு அப்படியே மூடி வைங்க. பாருங்க, தீ வந்து குறைவாக தான் வச்சுருக்கேன். அப்படியே லைட்டாக எடுத்து திருப்பி போட்டுடுங்க.
அவ்வளோதான், சூப்பரான ஆம்லேட்டு ரெடி ஆயிடுச்சு. புசு புசுன்னு இருக்கு பாருங்கள். இது ஒன்று பசங்க சாப்பிட்டாலே போதும். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே தட்டு மேலே வச்சு திருப்பிடுங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட போகலாம். ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், முட்டை ஆம்லேட் ரெடி பண்ணிக்கிறேன். ரொம்பவே சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ப்ரெட்டு வச்சுட்டு பிள்ளைங்களுக்கு இதை நடுவில் வச்சு கொடுங்க. அவங்க சாப்பிட்டு ஒரு காஃபி குடிச்சிட்டு போனாங்களே போதும். இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்க பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.
thank you friends.